அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு புரட்டாசி மாதத்திற்குரிய மஹாளய அமாவாசை வர உள்ளது. அப்போது சில காய்கறிகள் அமாவாசை அன்னைக்கு நம்ம உணவில் சேர்க்கவும் கூடாது, படையல் போட்டு சாமியும் கும்பிடக்கூடாது. அப்படி என்னென்ன காய்கறிகள் அப்படிங்கிற பதிவு தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாழ்நாள் முழுவதும் முன்னோர்களை வழிபடாத பாவங்களையும் கூட சரி செய்து அளவில்லாத பலன்களையும் தரக்கூடியது தான் இந்த மஹாளய அமாவாசை வழிபாடு. இந்த நாளில் பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, ஏழைகளுக்கு தானம் அளிப்பது, படையல் போட்டு வழிபடுவது ஆகியவை மிக முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. மஹாளய அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு உண்டான வழிபாடு, அவர்களுக்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு நம்மளுக்கு மஹாளய அமாவாசை எப்பன்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அமாவாசை விரதத்திற்கு சில குறிப்பிட்ட காய்கறிகளை நம்ம கண்டிப்பாக சேர்க்கவும் கூடாது. அமாவாசை அன்று எந்தெந்த காய்கறிகளை சேர்க்கவில்லை என்றாலும் குறிப்பிட்ட 4 காய்கறிகளை கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும். இந்த 4 காய்களை சமைத்து நம்முடைய முன்னோர்களுக்கு படைத்தால் 1008 வகையான காய்கறிகளால் சமையல் படைத்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த 4 வகையான காய்கறிகளை சமைத்து படைப்பதால் நம்முடைய முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவாராம். இதனால் நம்முடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் அனைத்தும் நீங்கும். முன்னோர்களின் பரிபூரண ஆசையை பெறுவதற்கு சமைக்க வேண்டிய 4 காய்கறிகள் பற்றி சொல்கிறது புராண கதை. ஒரு முறை விஸ்வாமித்திர முனிவர் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு உணவு சாப்பிட வருவதாக கூறியிருந்தாராம். ஆனால் தனக்கு 1008 வகையான காய்கறியினால் உணவு சமைக்க பரிமாற வேண்டும் என கண்டிப்பாக கட்டளையிட்டிருந்தார் விஸ்வாமித்திரர். மிகுந்த கோபக்காரர் என்பதால் வசிஷ்டரும் அவர் சொன்னதை குழப்பமுடன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் மனைவி அருந்ததி, அதாவது வசிஷ்டரின் மனைவி அருந்ததி சிரித்த முகத்துடன் செய்து விருந்தளிக்கிறேன் என்று இன்முகத்துடன் கூறினார். படைக்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாமித்திரனின் சாப்பிட ஆசிரமத்திற்கு வந்தார். நான் சொன்ன 1008 காய்கறிகளோடு எனக்கு விருந்து ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க விஸ்வாமித்திரர். அதற்கு அவர் மனைவி அருந்ததி தயார் என சொன்னார். இலையை போட்டு 8 வாழைக்காய் துண்டு, பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் ஆகியவற்றை பரிமாறினார். ஆனால் விஸ்வாமித்திரர் பார்த்தவுடன், நான் 1008 காய்கறிகளை கேட்டேன், ஆனால் 4 காய்கறிகளை சமைத்து அவமானப்படுத்துகிறாரா என்றார் விஸ்வாமித்திரர். அவரை பணிவுடன் வணங்கினாள் அருந்ததி. காய்கறி விளக்கத்தை எடுத்து கூறினாள். சுவாமி, நீங்கள் அறியாத சாஸ்திரம் ஒன்றும் இல்லை. ஒரு பாகற்காய் 100 பாவக்காய்க்கு சமம், ஒரு பிரண்டை 300 பிரண்டைக்கு சமம், ஒரு பலாக்காய் 600 காய்க்கு சமம். வாழையடி வாழையாக என 8 தலைமுறையாக குறிப்பது வாழைக்காய். அதனால் வாழைக்காய் 8 காய்கறிக்கு சமம். ஆக மொத்தம் 1008 காய்கறிகளை சமைத்த படைத்து பலனை வழங்கக்கூடியவை இந்த 4 காய்கறிகள் என்றால் அன்று ஒரு நாள் வழிபடுவது ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலனை கொடுக்குமாம். அதனால் விஸ்வாமித்ரர் இன்முகத்துடன் விருந்தை ஏற்றுக்கொண்டால். அதனால் தான் மற்ற என்னென்ன காய்கறிகள் சேர்க்கலாம் பார்த்தீங்கன்னா, அவரைக்காய், புடலங்காய், பாகற்காய், வாழைக்காய், வாழைப்பூ, பிரண்டை, சேப்பக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, நெல்லிக்காய், பாசிப்பருப்பு, உளுந்து, வெல்லம், மஞ்சள் பூசணி, வெள் பூசணி இவ்வாறு நம் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடும் போது நம்ம சேர்க்க வேண்டிய காய்கறிகள். இவ்வாறு நம் முன்னோர்களுக்கு படையலிட்டு சேர்த்தோமானால் நம் குடும்பத்தில் இருக்கின்ற பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம் அனைத்தும் நீங்கும். தடைப்பட்டு கொண்டிருக்கிற விஷயங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அதனால் இந்த காய்கறிகள் மற்றும் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் சமைத்து முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். வாழைக்காய் காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம சேர்க்கின்றோம். வாழையடி வாழையாக நம் குலம் தழைக்க வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக சேர்க்கிறோம். நம் முன்னோர்களை எப்போ படையல் போட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படையலிட்டு சாமி கும்பிடும் நேரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு மேல் 12:30 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதற்கு மேல் பார்த்தீங்கன்னா யமகண்டம் தொடங்குகிறது. அந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா 1:35 மணிக்கு மேல் நீங்கள் தாராளமாக சாமி கும்பிடலாம். நாமும் ஞாயிற்றுக்கிழமை முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெறுவோமாக. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான ரிப்ளையை நான் கொடுக்குறேன்.